காயன் பருப்பு கறி வைக்க தயாரா?
ரெடி ரெடி சொல்லித்தாங்க.
டால் கறி
என்னென்ன என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் போல் சொல்லித்தாங்க.
டாஸ்க்கு ஓகே ரெடியா?
அதில் நாங்கள் சட்டிக்கிலே போட்டு அடிக்கிறோம். அந்த மாதிரி இருக்குது சாப்பாடு. வேற இதில் வந்து இந்த வ வயல்வெளிக்கு போயிட்டு வர அண்ணா வந்த உடனே ஓடையிலையாண்டா நான் நினச்சேன் இன்றைக்கு வேன் ஓடையிலையா இதில் நிற்க போதான்னு கேட்க இங்கால வேற எங்கட. சரி, இப்போ பொடியங்களை எல்லாம் எழும்பிட்டாங்க. விடிய காலமே இந்த பழஞ்சோத்து கஞ்சி என்ன மாதிரி செய்யறதுன்றதை வந்து பார்க்க போகிறோம். மன்னாருக்கு புது பொலிவுடன் இறங்கும் ராசாத்தி. காலை கஞ்சி காட்டிட்டு இருக்கும்போது திடீரென தோன்றிய நபர்
உருளைக்கிழங்குலயே கணக்கு வகை இருக்குண்ணா. நான் நாய்க்குட்டிக்கு
பழஞ்சோத்து கஞ்சி. நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா? வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தின் பதினோராவது நாள் இரவு நாங்கள் மன்னார் மாவட்டத்துக்குள்ளே வந்துட்டோம். அது மன்னார் தலைநகருக்கு இன்னும் போகலை. இப்போ முருங்கன் என்ற பகுதியில் வந்து ஒரு வாய்க்கால், இயற்கை வாய்க்காலுக்கு பக்கத்தில் விட்டு நிற்கிறோம். இது இந்த அழகு வந்து உங்களுக்கு நாளைக்கு விடிய தான் தெரியும். இரவுக்கு இன்றைக்கு நிறைவான ஒரு உணவு ஒன்று செய்கிறோம்டா வந்து சோறு காஜிரம், வெள்ளை சோறு காஜிரம், மீனின் கறி காஜிரம், அதோட பருப்பு கறி வைக்கிறோம். இவ்வளவும் இன்றைக்கு பயணம் தொடங்கி இந்த பதினோராவது நாள் தான் செய்கிறோம். நேரம் கிடைச்சது. அதோட இந்த இடத்துல நிப்பாட்டின அப்புறம் தான் தெரியுது, அந்த காட்டுக்குள்ளே கடித்த மாதிரி நுழம்பு எல்லாமே வந்து கடிச்சு சாக்கொள்ளுது. பாவம், கதவெல்லாம் சீல் பண்ணி நான் வந்து கடிக்காதுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதோட வந்து ஃபேனும் வேலை செய்யுமென்ற நம்பிக்கை இருக்குது. கணக்கு நேரம் வெயிலுக்குள்ள விட்டு நாங்கள் இப்போ எல்லாருமே வந்து வேனை பார்த்து பார்த்து நிழலுக்குள்ள கொண்டே விடுவினோம். வேன் வந்து பெயின் போகக்கூடாது. ஆனால் நாங்கள் பார்த்து பார்த்து வெயிலுக்குள்ள கொண்டே விடுறோம். எங்களோட சோலர் வந்து சார்ஜ் ஆகணுமன்றக்காண்டி. சரி, என்ன செய்கிறது, ஓடிக்கொண்டு திரிகிறோம். எப்படியோ இந்த இடத்துல வந்து கணக்க பேர் வந்து இந்த இது வந்து பிரதான வீதி, பிரதான வீதியோரமான கேட்க வந்து கணக்க பேர் வந்து எங்களை அடையாளப்படுத்தி இதில் ரெண்டு கதைச்சு வேனு எல்லாமே பார்த்து அவைகளுடைய அறிவுரைகள் இங்கே போங்க இங்கே போங்கோண்டு கணக்க விஷயங்கள் சொல்கிறீங்க. உண்மையிலேயே நன்றி. உங்களுடைய ஆதரவிற்கு மட்டும் நாங்கள் எங்களுடைய பயணம் கட்டாயமே முடிப்போம் என்ற நம்பிக்கை இருக்குது. நாங்கள் சோர்வடையும் நேரம் வந்து நீங்கள் செய்கிற ஆதரவு என்றைக்குமே வந்து எங்களுக்கு முக்கியம். சரி வாங்கலன், எங்களோட செட்டப் காட்டுறோம். கொஞ்சம் சமையல் சாமான்கள் கொஞ்சம் வேண்டணும், வேண்டினா தான் சரி. நுழம்பு கடிக்குதப்பா. அதோட நேற்று அந்த காட்டுக்குள்ள ஏறினாங்கல்லான்னு சோட் சோட்டு ஏறி விட்டோன்னு இப்போ கீழே அந்த முள்ளுகள் எல்லாம் குத்தினது. அது இது இன்றைய வரைக்கும் கடிச்சு கொண்டிருக்கு. மூன்று தரம் முழுகிட்டன், இன்றைக்கு வரைக்கும் கடிச்சு கொண்டிருக்கு. இது வந்து மீன் டின் கறி, சம்மண்டின் கறி. என்னதான் இருந்தாலும் அந்த சம்மண்டின் கறி ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்குது. சம்மண்டின் மற்றது இதுக்குள்ள வந்து கத்தரிக்காய் போட்டு அதோட கொஞ்சம் கறி மிளகாய் போட்டு வச்சுக்கிறோம். அப்படி கறி எடுத்தால் உடைஞ்சிடும். நல்லா சம்மண்டின் கறி வச்சிருக்கு, எல்லாமே வந்து போட்டிருக்கு. சாப்பிடக்க தான் தெரியும் உங்களுக்கு அது. அதோட இஞ்சால வெள்ளை சோறு காய்ச்சி இருக்கிறோம். இங்கால காய்ச்சனை எடிட் பண்ணி கொண்டிருக்கிறார்.
நுழம்பு தொல்லை தான் தாங்க முடியாமல் இருக்குது. பதினோராவது நாள் இரவு. அதோட உடுப்புகளும் கொஞ்சம் துவைக்க வேண்டியிருக்கு. உடுப்பு துவைச்சிட்டு நாளைக்கு மன்னார் வாரம் மன்னார் மக்களை சந்திக்கிற காவலாக இருக்கிறோம். ஒரு கொஞ்ச நாட்களுக்கு வந்து மன்னாரில் இருப்போம். இத்தனை நாள் இத்தனை நாள்ண்டு எங்களுக்கு சொல்லலாமல் இருக்குது. ஏன்னா வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி மட்டும் வவுனியாவில் நிற்போம்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கே வெளிக்கிட்டுட்டோம் வவுனியாவில் இருந்து. அப்போ நாட்கள் வந்து குறிப்பிட்டு சொல்ல இல்லாமல் இருக்குது. எப்படியும் நிற்போம். வவுனி மன்னாரில் வந்து இரண்டு நாட்கள் வந்து நிற்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. தொடர்ந்து அப்படியே வீடியோ பாருங்கள். இன்று இரவு முதல் முறையாக சோறு காய்ச்ச போகிறோம். அதிசயம் ஆனால் உண்மை. சோறு, இங்கால மீன்டின் கறி, இங்கால பருப்பு.
பருப்பு
பருப்பு வந்து என்ன ட்விஸ்டண்டா வந்து கயன் வைத்த பருப்பு கறி. ரெண்டு வீடியோவில் டைட்டில் வரும், சரியா? அஞ்சால மரக்கறி எல்லாம் வேண்டியிருக்கிறோம். கிட்டத்தட்ட இவ்வளோத்துக்கு ஒரு நாலு பேர்த்து சாப்பாடுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் முடிஞ்சிருக்கு என்ன? ம் சரி. கயன் பருப்பு கறி வைக்க தயாரா?
ரெடி ரெடி சொல்லித்தாங்க.
டால் கறி
என்னென்ன என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் தோல் சொல்லித்தாங்க.
டாஸ்க்கு ஓகே ரெடியா?
நாங்கள் போன முறை வீடியோவில் சேலஞ்ச் சொல்லி
இல்லை, டால் கறி வைக்க சொல்லி ஒரு ஆள் வீடியோவில் சொன்னவர். அப்போ இன்றைக்கு கயன் வைத்த பருப்பு கறி பார்க்க போகிறீங்க நீங்கள். நாங்கள் அதை சாப்பிட போகிறோம். பருப்பு கறி கொதிக்குது வேறுங்க. கயன் தான் இந்த பருப்பு கறி வச்சிருக்கணும். கயனுக்கு லீவு கொடுத்துருக்கு. இன்னும் ஒரு நாள் கயன் வைப்பார். சாப்பாடு தயார். வெள்ளை சோறு, மீண்டின் குழம்பு, இங்கால பருப்பு, இங்கால கத்தரிக்காய், வெள்ளை கறி, நல்ல ஒரு அவிச்ச முட்டை ஒன்று இருந்தா அந்த மாதிரி இருக்கும்.
கத்தரிக்காய். நான் அப்பயே சொன்னேன் நான் முட்டையை
சரி, மிஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கு விருந்து, இவ்வளவும் இன்றைக்கு விருந்து.
அடுத்த முறை
அதோட எனக்கு ஒரு வெங்காயம் ஒன்று உடைச்சா. ஆ ரைட். இல்லை வச்சுட்டு இந்த வெங்காயத்தை கடிச்சு சாப்பிட்டா சக்கு சக்குன்னு மணியாக இருக்கு. இதுதான் எங்களுக்கு இன்றைக்கு இரவு சாப்பாடு. என்ன வாயுறுதா? குளிக்க போறீங்களா சாப்பிட போறீங்களா?
சாப்பிட்டு தான் குளிக்க போறோம். ஏன்னா அவ்வளோ பசியா இருக்கு.
இன்றைக்கு நீங்கள் குளிக்க, அன்றைக்கு முள்ளத்தீவு கடற்கரையில் இரவு குளிக்க போறேன்றாங்க. இது இது நீங்கள் இதுக்குள்ள குளிச்சா பிரச்சனையே இல்லை.
ஆறு இது முல்லைத்தீவு கிடக்கிற ஆபத்தான கிடக்குற, அதுல குளிக்க கூடாது.
அதுதான் பெரிய ஒரு சஹான் ஒன்று இருந்தால் எல்லாத்தையும் போட்டு சாப்பிடலாம் வந்து. என்ன முன்சிப்பிட்ட இருக்கிற மாதிரி.
ஆ அது செம.
ம் இப்போ பிளேட்டு எங்கள்கிட்ட கொஞ்சம் குறைஞ்சிட்டு மூடி மூடி இதாகிட்டு ஒரு பிளேட்டில் ரெண்டு பேர் போட்டு வடிவாக சாப்பிடணும். அதில் நாங்கள் சட்டிக்கிலே போட்டு அடிக்கிறோம். அந்த மாதிரி இருக்குது சாப்பாடு. வேறு இரவில் சோறு சாப்பிட்டதில்லை, இன்றைக்கு தான் வந்து வந்து பார்த்துட்டு சொல்லியிருப்பேனும் இப்படி ஒரு வேணுண்டு தாங்களும் செய்கிற மாமண்டு. இனிய காலை வணக்கம். இன்று பன்னெண்டாவது நாள் இனிதே தொடங்குகின்றது. ராசாத்தியை இதில் விட்டுட்டு தான் படுத்துனாங்க. சரியான நுழம்பு கடி, நுழம்பு கடி. இங்கே நுழம்புகள் எல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்குது. இந்த வயல் பக்கத்தில், இந்த காடுகள் பக்கத்தில் இருக்கிற நுழம்புகள் எல்லாம் வந்து அப்படி கடிச்சு தின்னுது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நி நின்ற இடம் எவ்வளோ இயற்கைண்டு இப்போ விடியத்தான் நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. மிஞ்சால வந்து ஓடுது, வாய்க்கால் ஓடுது. எங்கால பகுதியில் பார்த்தீங்கன்னா வயல், முழுமையான பச்சை பசைலன்ற வயல். இதுக்கு பக்கத்தில் வந்து நாங்கள் தங்கினாங்கள். இன்றைக்கு இந்த இடத்துல வச்சு ராசாத்தியையும் கழுவணும். ஏன்னாடா வந்து வவுனியாவில் சரியான மணல் வீதிகளில் எக்கச்சக்கம் ஓடிட்டோம். அதனால் சுற்றி வர செம்பாடு அடிச்சுட்டு இப்போ இன்றைக்கு இந்த வாய்க்காலுக்கு பக்கத்திலேயே விட்டு கழுவக்கூடிய நிலைமை இருக்கிறபடியாக வந்து இதிலேயே கழுவிட்டு எங்களுடைய உடுப்புகளும் வந்து கொஞ்சம் துவைக்கணும். துவைச்சிட்டு அப்படியே நாங்கள் இந்த இடத்துல இருந்து மன்னார் நோக்கி போகிறோம். இன்றைக்கு நாளைக்கு மன்னாரில் நிற்போம். மன்னார்லேருந்து அடுத்த பயணத்தை வந்து தொடங்குவோம். மற்றது வந்து கணக்கு பேர் கேட்குறீங்க வந்து அலஸ்டீன் சீட்டில் இருக்கிறபடியாக என்ன செய்யுது, சீட்லாம் படுக்கிறீங்க என்ன செய்யுதுண்டு. இது வரைக்குமே வந்து ஓகேயாக தான் இருக்குது. அதனால தான் நான் சீட்டில் படுத்து கொண்டிருக்கிறேன். என் பின்னுக்கு அந்த இட வசதிகள் கொஞ்சம் காணாமல் இருக்குது. அதனால் நான் பின்னுக்கு இது வரைக்கும் படுக்கலை. பார்ப்போம். ஆனால் மாறிக்கறி படுக்கத்தான் வேணும். பல பேர் சொன்ன வந்து ரத்த ஓட்டம் போகாது, கொஞ்சம் சிக்கல் படும், காலுகள் நோவும், அப்படி இப்படி எல்லாம் கணக்கு டிரைவர்ஸ் மேலே எல்லாமே சொன்னது. அதனால் கொஞ்சம் மாறி தான் செய்யணும். பார்ப்போம், போகிற போகிற காலங்களில் செய்வோம். எக்கச்சக்க பேர் இப்போ விடிய காலமும் கூட இதில் ஒரு ஆட்டோவில் வந்து சந்திச்சுட்டு இப்படி ஒரு வேன் ஒன்று செய்யணுமென்று அவைகளுக்குமே ஒரு ஆசை ஒன்று இருக்குது, செய்யணுமென்று சொல்லிட்டு போனவன். சந்தோஷம், நல்ல விஷயம். இப்போ பிரதான வீதி இங்காலே பிரதான வீதி. இங்கால அந்த நெல் வயல்கள் செய்கிறபடியாக வந்து இங்கால அந்த திறந்து விடப்பட்டிருக்கு. குளங்கள் எல்லாமே வந்து திறந்து விடப்பட்டிருக்கு. பிரதான வீதி இதுக்கு பக்கத்துலேயே தான் நின்னாங்க. ஆனால் இரவு பெருசாக டிராஃபிக் சத்தங்கள் இல்லை. அப்புறம் எப்படி முதலாம் நாள்
முதல் நாள் நல்லா இருந்தது, கொஞ்சம் பக்கியாக இருந்தது, அவ்வளோதான்.
வெக்கையா இருந்தா ஏசி பூட்டி விடா அவளைக்கு
அடுத்த மணி ஏசியை போட்டுவோம் என்ன? ம்
வேற தூக்கி ஏற்றுட்டோம். வவுனியால இருந்து அது இரவு சமைச்சு நாங்கள் சமைச்சு நல்லா சாப்பிட்னாங்க. அது இந்த மிச்சம் இருக்குது. இப்போ விடிய காலமே நாங்கள் கஞ்சி செய்ய போகிறோம். கஞ்சி செய்து சாப்பிட போகிறோம். இரவான் சோறு மிச்சம் இருக்குது, அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆனால் சோறு என்ன மாதிரி இருக்கும்? தண்ணி ஊற்றி விட்டுனீங்களா?
ஊற்றல, புது சோறு தானே, ஊற்ற தேவையில்லைங்க.
Very good, very good. அது என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
நல்லா போயிருக்காங்க.
போயிருக்கும்.
இல்லை
பாவம், இரவு செய்தபடியாக வந்து கொஞ்சம் குளிர்மையாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். பாப்போம். சோறு வந்து பழுதா போயில. அதோட வந்து இங்கே மீண்டின் குழம்பும் இருக்குது. விடியவே நல்ல ஒரு கஞ்சி ஒன்று வச்சு சாப்பிடுவோம்.
அது அவர் ஓடுறையில பாத்தீங்களா?
இது இதில் வந்து இந்த வ வயல் வேலைக்கு போயிட்டு வர அண்ணா வந்த உடனே ஓடையிலையாண்டா நான் நினச்சேன் இன்றைக்கு வேன் ஓடையிலையா இதில் நிற்க போதான்னு கேட்க இங்கால வேறுங்க எங்கட வாக்கிங் போகிறார்கள்.
நான் ஓடையில நிப்பாட்டுறதுக்கு வழி தேடும். அதான்
இங்க அஞ்சு மணிக்கு வாக்கிங் போகிறார்கள் ஒரு ஆள், இங்கே ரெண்டு ஆள். எங்கடா
மணி என்ன டைம் இல்லையாண்ணா, ஃப்ரெஷ் ஆயிட்டு நடப்போம். இவர் தான் வராம பாத்தீங்க.
சும்மா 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 அவங்க இப்படித்தான் மூன்று நாளாக இப்படித்தான் இருக்கிறாங்க தெரியும்.
மூன்று நாள் மலை ஏறினாங்களேண்ணா, வவுனியால ரெண்டு மலை ஏறி.
அப்போ இன்றைக்கு நேற்று
நேற்று
இப்போ நீங்கள் கேட்டுட்டீங்கன்றதுக்காண்டி வீடியோவில் காட்டணும்ன்றக்காண்டி நடப்பாங்க எல்லாரும்.
அப்படியெல்லாம் இல்லையாண்ணா,
வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்களா?
வீட்டுக்கார பார்க்க ஆள்ற கதையை தான் போடுவதில்ல சொல்றது.
சொல்கிறேன் என்ன ஆள் நாடு நாடா மேலே மேலேயா தெரியுதா? சந்தோஷம் சந்தோஷம்.
கதைக்கிறது கொஞ்சம் ஆக்களை கொஞ்சம் அவர்
ஆ ஆ right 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 okay. இப்போ இங்கே வயலா
இதில் வயல்
ஏன் யானை பையங்கள் இருக்கே?
இதுல வீடியோ பார்த்துருக்கீங்க ஒரு ஃபாதர்.
இதுல தானே அந்த ஃபாதரை கலத்துறாங்க.
ஓ பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். அதான் இரவு யோசிச்சு கொண்டு நான் வரையில.
இப்போ இந்த வருஷம் வரையில
அறுவடை சீசனுக்கு தான் பெருமாங்க என்ன?
அறுவடைக்கு வரையில போன முறை முதல் வந்தது, இப்போ வரையில.
ரைட் ரைட் ஓகே அண்ணா. ம்
நெஞ்சால வந்து அந்த கிள்ளச்சி மாதிரி இல்லை, வயல்ல செய்யறல தானே.
ஆ ஆ ஓகே
இது குளம், அங்கால குளம், குளத்து மேல அந்த குளம்னு சொல்றாங்க.
சரி. இப்போ பொடியங்கள் எல்லாம் எழும்பிட்டாங்க. விடிய காலமே இந்த பழஞ்சோத்து கஞ்சி என்ன மாதிரி செய்கிறதுன்றதை வந்து பார்க்க போகிறோம், செய்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு தான் வேன் கழுவ போகிறோம், அடுத்து குளிக்க போகிறோம். ஒரு ஆரோக்கியமான உணவு, ஒன்றுமே தேவையில்லை. நேற்று நான் சோறு
நிரந்தரம் நிரந்தரம் இது நிரந்தரம்.
என்னடா நக்கல் அடிக்கிறேன் என்ன?
அண்ணன் இப்படி சொல்ல
பருப்பு மிச்சம் கிடக்கா, பருப்பு இந்த மீன் கறி இதான் சைட் டிஷ். சரியா? இது மெயின் டிஷ். பொருட்கள் பச்சை மிளகாய், வெங்காயம், அதுக்கடுத்தது தயிர்.
தயிர்
தயிர் வந்து வேறு தயிர் இல்லாதபடியாக விலை உயர்ந்த தயிர் ஒன்று வேண்டியிருக்கோம்.
கையும் வேணும்.
இவ்வளோத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணவும்.
தேவையான பொருட்கள்ல ஒரு கை மிஸ் ஆகி ஒரு கை
கழுவாத கை, கைந்த கை, இந்த கை
இந்த கிரீஸ் கிரீஸ் பிடிந்த கை
ஆ இதால் இதெல்லாம் நீங்கள் பழகணுங்க.
சின்ன சின்ன இருக்கிற இது போடவா?
சரியா? இதெல்லாம் என்னது அரிதான உணவுகள். இன்றைக்கு இந்த கஞ்சி அடித்தா மத்தியானம் மட்டும் நின்று பிடிக்குமா? என்னங்க நின்று பிடிக்கும்?
கண்டுபிடிக்கும். இதுக்கு வதக்கி போட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
ஒன்றும் மணக்காது.
வெள்ளை மிளகா வெங்காயம், செத்தல் மிளகா,
எல்லாம் இரவு காய்ச்சினா மணக்க, இரவு காய்ச்சினா வேலைக்கு பழுதா போகுதுங்க. ஏண்டா வந்து என்ன பழுதா போடுற காரணம் என்ன சொல்லுங்க?
என்ன ரீசன் தூக்கி அடிக்க
பழுதா போடுற காரணம் வெக்க தான் பழுதா போடுற காரணம். நுண்ணங்கி பெருகிறதுக்கு காரணம் அந்த வெக்க இருக்கிறபடியாக தான். குளிர் பிரதேசங்களில் வந்து சாப்பாடுகள் எல்லாம் பழுதா போகாது. ஏன்னா நுண்ணங்கி பெருகாது அந்த சுச்சுவேஷனுக்கு.
அதான்
இரவு சமைச்சபடியாக வந்து இரவு பெருசாக வெக்கேண்டு இல்லை, ஒரு கூலான சுச்சுவேஷன் இருக்கிறபடியாக வந்து கிளைமேட்.
நுண்ணங்கி ஜாலியா திரிகிறதுக்கான கிளைமேட். இது அடங்கி போயிருப்ப
அதான் ஏண்டா மத்தியம் விடியலை சோறு காய்ச்சினா வந்து மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு கை வச்சா இதாயிரும்.
ம் போலீஸாங்கள் சிரிச்சிட்டு போறேன். அண்ணே வணக்கம்ண்ணே, அண்ணே வணக்கம்ண்ணே.
சிரிச்சிட்டு போகிறேன். அந்த ஒரு இந்தியாவில் ஒரு ஆள் வயலுக்குள்ள வச்சு சாப்பிடுவார், அப்படி தான் இன்றைக்கு சாப்பிட போகிறோம்.
ம்
ரெண்டு மூணு மிஸ் பண்ணிட்டேன். செத்தல் மிளகாயும் வெங்காயமும் வதக்கி போட்டு போடணும்.
இங்கே பச்சை மிளகாய், வெங்காயம், தயிர் போட்டு அப்படியோ மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணியும் உப்பும்
எங்க இருக்கு உப்பு?
என்ன சொன்னீங்க?
போட்டால் சரி.
என்ன சொன்னீங்க?
சோத்து கஞ்சி சும்மா நல்ல குளிர்மையான சாப்பாடு, வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது. விடிய அடிச்சிங்கன்னா அப்படி மத்தியானம் மட்டும் தாக்கு பிடிச்சோன்னு நிற்கும். காலை கஞ்சி காட்டிட்டு இருக்கும்போது திடீரென தோன்றிய நபர், திடீர் விருந்தாளி ஒரு பல்லு திட்டுற கயன். என்ன கயன், எப்படி ப்ரோ இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி போகுது மன்னர்?
நல்லா இருக்கீங்களா? நீங்க ஏன் சொல்ல நல்லா இருக்கு? மன்னார் நல்லா இருக்கு. சொல்லாம கொள்ளாம வந்துடுறீங்க, அதான் பிரச்சனை. மன்னாருக்கு வரேன்னா கோல் அடிச்சிருக்கோம்னு
அதான்
நான் இன்றைக்கு தான் அழைப்பு விட்டு கொண்டிருக்கேன் ஒவ்வொருத்தருக்கு.
சொல்லுங்க.
இந்த இந்த திட்டங்கள் இப்படித்தான்.
எனக்கு ஒருத்தன் திடீர்னு கோல் அடிச்சு சொன்னா ராசாத்தி மன்னாருக்கு வந்திருக்கேன்.
ராசாத்தி மன்னருக்கு வந்திருக்கட்டு ராசாத்தி ராசாத்தியை ஒளிச்சு வைக்கலாம் இருக்கப்பா.
என்னடா சொல்றீங்க? அது சரி. இப்ப எனக்கு கோல் வந்து அதோட சரி, நான் இவங்களை பார்க்க வரையில நான் வந்து வேற பயணமா வந்தவளா இடையில வாகனம் நிக்க நம்மளோட வாகனம் நிக்க வெட்டி பார்த்துட்டு போகணும் வந்தது.
ம் இடையில அதான் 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 போகுது, இப்படியோ போகுது.
எப்படி போகுது?
இன்றைய பன் பன்னெண்டாவது நாள் பார்ப்போம்.
ஸ்டார்டிங் என்ன? ரைட் ரைட் ரைட். நாங்கள் என்ஜாய் பண்றோம். பாருங்க, நீங்கள் யாரும் பாருங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மட ஆட்கள் சப்போர்ட் பண்ணுங்க.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். ரைட்டு.
எத்தனை நாள் மன்னார்ல?
மன்னரில் இன்றைக்கு நாளைக்கு நிற்போம் நினைக்கிறேன் நிற்கிறேன் சொல்லலாம் இருக்கு.
ரெண்டு நாள்.
இந்த வவுனியாவில் இருபத்தொன்பதாம் தேதி மட்டும் நிற்கிறேன்னு சொன்னாங்க, நேற்றே வலிக்கிட்டோம்.
மூணு நாள் வலிக்கிட்டீங்க.
அப்படி என்ன விஷயங்கள் இருந்தால் கட்டாயம் நிற்போம் அந்தந்த பிரதேசங்களில்.
நான் இல்லை, அவங்க யூடியூபர். அதான் எனக்கு கையை கட்டிட்டு போறீங்க.
Right, okay.
சரி, ஓகே.
விடிய காலமே இங்கால பழஞ்சோத்து கஞ்சி ஒரு புடி நல்ல குளிர்மையா இருக்கும், குடிங்க. வெக்க காலத்துல நல்லா குடிங்க.
ரைட்டு.
ஆ இதுல இன்னும் கொஞ்சம் பழஞ்சோரா மாறிக்கணும். அந்த பழஞ்சோரா இன்னும் மாறல. ஃப்ரைட் ரைஸுக்கு நான் மீன் வேறு லெவலாக இருக்கும். கட்டாயம் செய்து வாங்க. ஒரு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம், சின்ன ஊறுகாய் பேக்கெட் ஒன்று வச்சு படிச்சோம் அந்த மாதிரி இருக்கும். ம் உள்ளுக்குள்ள பச்சை மிளகாயம் வெட்டி போனால் ஒவ்வொரு ஒரு கடிக்கும் வந்து பச்சை மிளகாய் வரைக்கும் நல்ல கார சாரமாக இருக்குது. ஒவ்வொரு வெங்காயம் கடிக்க தேட்டா கட்டாயம் பழஞ்சோறு ட்ரை பண்ணி பாருங்க. பழஞ்சோத்து கஞ்சி நல்ல சத்து, நல்ல குளிர்மை, உடம்புக்கு எந்த பிரச்சனையும் பெறாது. ஓகேங்கம்மா. சரி, இந்த பழஞ்சோறு கஞ்சி சாப்பிடக்க எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு. கச்சதீவில் வந்து போய்க்க முதல் முதலாக போய்க்க வந்து இந்தியாக்களை சந்திச்சினாங்க. அவையில் வந்து சாப்பாடெல்லாம் வீட்டை இருந்து செய்து வந்தவ கூடுதலாக இந்த தயிர் மோர் பயன்படுத்தி சாப்பாடு சேர்ந்தவ.
ம் லெமன் ரைஸும்
லெமன் ரைஸும் இந்த தயிர் சாதம் செய்து வந்தவர் ரெண்டு மூன்று நாளைக்கு வச்சு சாப்பிடுவோம்.
நின் அதான் நின்று பிடிக்கும். அந்த பயணங்கள் வலிக்கிறதுக்கு எப்படி அவை கொண்டு கட்டி கொண்டு போயிடும். இந்த லெமன் ரைஸ் எல்லாம் இந்த ட்ரெயின்ல படங்கள் எல்லாம் காட்டினோம்.
ம் ஆனாலும்
ட்ரெயினுக்குள்ள எல்லாம் போய்க்க தான் கொண்டு போயிடும்.
அந்த இந்தியாவில் மற்ற போட்டில் போகிற ஆட்களும் பழங்கஞ்சி தானே அடிக்கடி
ம்
பழுதா போகாது.
கொண்டு போய் சாப்பிட. ம்.
நிற்கும்.
மூணு நாளைக்கு பழுதா போகாம அப்படின்னு இருந்தேன்.
குடித்த உடனே நல்ல குளிர்மையாக இருக்கு, வயிறு நல்லா கிளீனாக இருக்கு.
வயிறுக்கு அப்படி ஃபீல் ஆகுது அப்படி அது அங்கே என்ன இந்த குளிர்
என்ன நீங்கள் பழஞ்சோறு அப்படி ஸ்பூனில் குடிங்க,
நொய்ய விட்டேன்னா
கையை பட்டு இப்படி குழைச்சி இப்படி
இப்படியா?
ஒரு சிப்பண்டு அடிச்சாதான் அந்த மாதிரி இருக்கும். ஆ ஆ அப்படிதான் அப்படிதான் சாப்பிடுவோம்.
இங்கே பாருங்க, நேற்று நேற்று மிஞ்சிட்டே மிஞ்சிட்டேன்னு கவலைப்பட்டு நாங்கள்.
எப்படி எப்படி கர கரண்டியால் சாப்பிட்ட விட எப்படி
ஆனால் இப்போ மிஞ்சல.
இதெல்லாம் மெயின் சாப்பிட்றோம்னா சாப்பிட்டு இப்போ தெம்பா எல்லாரும் பேன் கழுவணும்.
நிரந்தரம் நிரந்தரம் இதுவே.
வேன் கழுவணும், சட்டிபானம் கழுவணும், வேனை முதல்ல க்ளீன் பண்ணணும்.
ம் அதே சில பேர் கேட்குறீங்க வந்து என்னடா நீங்கள் பயணம் பழிக்கிறீங்க இடம் காட்டாமல் சமைச்சு சமைச்சு சாப்பிட்றீங்கன்ட்டு. வடபகுதியில் எல்லாம் நீங்கள் பார்த்த இடமா தான் இருக்குது. அதை விட டூரிஸ்ட் ஸ்பாட் வந்து பெருசாக அதால் ஒன்றுமே வந்து செய்யலை, அதனால் ஒன்றுமே காட்டு இல்லாமல் இருக்குது. நாங்களெல்லாம் தேடி தேடி ஒரு ஒரு இடமா காட்டி கொண்டிருக்கோம். அங்கால போக போக வரும் வரும்.
இப்போ தானே பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கேன்.
ம்
உருளைக்கிழங்குலேயே கணக்கு வகை இருக்குண்ணா. நான் நாய்க்குட்டிக்கு
சாப்பிடுங்க, அழகா சாப்பிடுங்க, மிச்சம் காகத்துக்கு கொடுங்க. நாங்கள்
நாங்கள் வந்து அப்படி மிஞ்சின சாப்பாடு நாய்க்கு
நாய்க்கும் காகத்துக்கும் கொடுங்க.
நாய்க்கு மீன் குஞ்சு போட்டு
இந்த உயிரில இந்த வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து உண்மையிலே இலங்கையில் வந்து ஏதாவது சட்ட நடவடிக்கை எடுக்கணும். என்னென்னு சொல்கிறது, அதுகளை பராமரிக்கிறதுக்கு அவை அந்த சாப்பாடுகளுக்கு வந்து ஏதாவது செய்யணும். பார்க்கவே வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. நீங்களாம் இந்த ஃப்ரீ ஃபிஷ் மசாஜ் இதில் வந்தீங்கன்னா என்ன
அதான் இப்போ இங்கே என்ன இப்படி ஒரு விஷயம் இருக்குண்ணா. அந்த
ரைட், இப்படியோ இந்த இடத்துல இருந்துட்டு குளிக்க போகிறோம். பாத்திரங்கள் எல்லாம் கழுவிட்டு வேனை உள்ளே துடைச்சிட்டு குளிச்சுட்டு அப்படியே வேனையும் கழுவிட்டு மன்னார் நோக்கி வலிக்கிட்டு போகிறோம். கூடுதலாக அந்த தலைமன்னார் நோக்கி போகிறதுக்கு முயற்சிக்கிறோம். தலைமன்னாருக்கு போகிறதெல்லாம் ஒரு விஷயமா கேட்பீங்க. தலைமன்னாரில் அந்த மணல் திட்டு இருக்குது தானே, அதில் வந்து போட்டில் கூட்டி கொண்டு போகிறோம். அதுக்கு இந்த முறை வந்து முயற்சி செய்யணும். நாங்கள் போன முறை முயற்சி செய்த நாங்கள் வந்து அது வந்து கடைசி திட்டுக்கு போயிடலாம் தான், ஏழாம் திட்டு மட்டும் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா. கடைசி திட்டுக்கு போகிறதுக்கு பெரிய பெர்மிஷன் இல்லை, அது போவே இல்லை. அது ஒரு நேச்சர் பிளேஸ் இந்த மாதிரி விட்டுருக்கணும். அதனால் நாங்கள் எந்த திட்டுக்கு போயிடணுமோ அந்த திட்டுக்கு போகிறதுக்கு வந்து முயற்சி செய்கிறோம். நீங்களும் அப்படி யாராவது கூட்டிக் கொண்டு போக ஏழுமண்டா மன்னாரில் இருக்கிறீங்கண்டா கட்டாயமே எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் மன்னாரில் கொஞ்ச நாள் இருப்போம். கட்டாயமே அந்த பகுதிக்கு போகிறதுக்கு விரும்புகிறோம். ஏன்னா வந்து அப்படியான பகுதியெல்லாம் கூடுதலாக மக்கள் போகாத இடங்கள், மக்கள் போகாத இடங்களுக்கு நாங்கள் நேரடியாக போய் காட்டைக்கு வந்து எக்கச்சக்க பேர் அவையிலும் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. தண்ணி கூட்டிட்டு இதில் வந்து கதவை பூட்டினவர் தண்ணி கூட்டிட்டு குளிக்கிறாக்கு வேறு லெவலாக இருக்கும். அதைய கழுவிட்டு தான் மன்னாரை கொண்டு போனோம். ஏன்னாடா வவுனியாவில் இஞ்சி வேறுங்க,
ஊத்துங்க, ஊத்துங்க, ஒரு ஆள் தேய்ச்சி கொண்டே வாங்க, இல்லை தண்ணி நிற்கும். ஓ
வார ரெண்டு கிளிப் எடுத்துட்டு
வவுனியாவில் அவ்வளோ இது பட்டுச்சு.
அவனை உள்ள போயிரும் பார்த்து.
வேணை வந்து விடிய.
கழுவுறோம். ஏனெண்டா வவுனியாவில் வந்து கொஞ்சம் மண் ரோட், வவுனியாவில் இந்த மன்னார்
அது வந்து சும்மாவே மினுமினுக்கும். அதை கழுவி விட்டா இன்னும் பொலிஷ் ஆயிருக்குமா. சம்பை போட்டு கழுவி விட்டா வேறு லெவலாக இருக்கும். மன்னாருக்கு புது பொலிவுடன் இறங்கும் ராசாத்தி.
இதுக்கு கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிட்டேன்.
இந்த ஸ்டிக்கரை பார்த்துட்டு எல்லாரும் சொன்னேன்னா எல்லாம் ரியலாக இருக்குது, ஸ்டிக்கரை ரியலாக இருக்குண்டு. கேசவன் ப்ரோக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதைய கழுவிட்டு தான் மன்னாரை கொண்டு போனோம். ஏன்னாடா வவுனியாவில் இங்கே வேறுங்க,
ஒரு ஆள் ஊத்துங்க, ஒரு ஆள் தேய்ச்சி கொண்டே வாங்க, இல்லை தண்ணி நிற்கும். ஓ
வேறு ரெண்டு கிளிப் எடுத்துட்டு
வவுனியாவில் அவ்வளோ இது பட்டுச்சு.
அவனை உள்ள போயிடும் பார்த்து.
வேனை வந்து விடிய கழுவுறோம். ஏனெண்டா வவுனியாவில் வந்து கொஞ்சம் மண் ரோட், வவுனியாவில் இந்த மன்னார்
அது வந்து சும்மாவே மினுமினுக்கும். அதை கழுவி விட்டா இன்னும் பொலிஷ் ஆயிருக்குமா. சம்பை போட்டு கழுவி விட்டா வேறு லெவலாக இருக்கும். மன்னாருக்கு புது பொலிவுடன் இறங்கும் ராசாத்தி.
இதுக்கு கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிட்டேன்.
இந்த ஸ்டிக்கரை பார்த்துட்டு எல்லாரும் சொன்னேன்னா எல்லாம் ரியலாக இருக்குது, ஸ்டிக்கரை ரியலாக இருக்குண்டு. கேசவன் ப்ரோக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சும்மா தண்ணி போட்டு கழுவி வந்து நல்ல பளபளப்பாக வருது. ராசாத்தி பளபளக்குது, ஜொலி ஜொலிக்குது. இந்த இது அப்படி ஷைனிங் அடிக்குதானுங்க. சும்மா செம்பை போட்டு தான் லைட்டாக கழுவினாங்க. போட்டு கழுவி வந்து பொலிசிங் ஆகிருக்கு. இந்த ஸ்டிக்கர்னால் அப்படியோ என்னன்னு சொல்கிறது, அது சொல்ல வார்த்தை இல்லை. சரி, அப்படியே நாங்கள் குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு இந்த இடத்துல இருந்து அப்படியோ தலைமன்னார் நோக்கி போக போகிறோம்.
உன்னை பார்த்த கண்கள் மூடவில்லை.
அலசின்றோம். அந்த சோப்பு சோப்பு கொஞ்சம் எடுத்தாருங்களா அலசின்றோம்? துவைக்காம துவைச்சாலும் மர டஸ்ட்பின் இங்கே இதுல ஆ அதுல நாங்களே எடுக்கும்.
டஸ்ட்பினுங்க டஸ்ட்பினுங்க. சோப்பு குட்டி தம்ப குட்டி நாங்க
ஈக்கியா ஆய்க்க வாரேன் வாரேன். இந்த கல்லுகள் கொஞ்சம் ஜாக்கிரதை என்று போட்டுக்கிடக்கு. ஆமாம், கடுங்கல்லாம் தான் இருக்கு. ம் இங்கால வந்துடாதீங்க.
கல்லு டீம் நானே கல்லா இருக்கு.
காட்டு கல் ராக் ராக் ஃபுல்லாக பா பாறைகளாக தான் இருக்குது. முழுக்க பாறைகள். இங்கால வர வேணாங்க.
ஏன்
கடுங்கல்ல நானே காலால் தடவி தடவி தான் வந்தேன். கையாலையும் காலாலையும்.
செருப்பு போட்டு வந்துருக்கோம்.
ஏய் செருப்பு கழண்டுங்க.
செருப்பு கலண்டு போயிரு.
நேற்று சோப்பே போயிட்டு
சோப்பே நைட்டு போயிட்டு ஒரு சோப்பு லஞ்சிச்சு, சொத்து நஷ்டம்.
முக்கியம் போறோமா மண்ணோட போயிட்டு மண்ணோட மண்ணா போயிட்டு. அதுல ஒரு படி இருக்கு, அதுக்கு கீழே இன்னொரு படி இருக்கு,
ஆ
ரெண்டு வாடி இருக்கு.
ரெண்டு படி இருக்கு. வழக்கம்
கவனம் அலசி.
பயங்கரமா கீழே கல்லுகள் இருக்கு.
அதை விட இங்கால பெரிய பாரதூரமான கல் எல்லாம் இருக்கு.
இந்தியாவில பெரிய கல்லு வருது. அலசின் ரோக் ரோக் பாறை.
பெரிய பாறை அது.
டேய் அங்க என்ன தள்ளுற அண்ணா?
கவனம்.
நீங்க தண்ணிக்குள்ள வாரீங்க, உங்களுக்கு பின்னால தள்ளி விடுறானா?
இங்க
அப்ப நீங்க முழுவே இல்லையா குளிக்கிறீங்களா?
நாங்கள் நேற்று முடியும்.
இங்க மீன்
சோப்பு சம்போ எல்லாம் போட்டு குளிப்போம்.
முழுகி முழுகி ஒரே நித்திரை நித்திரை மயக்கமடைய செய்யறதா தான் இருக்கு.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடியிலே.
ஓ வளமையா வந்துட்டு இப்படி நித்திர என்ன குளிப்பான், குளிச்சுட்டு இப்படி வாகனம் எடுத்துட்டு போய் ஸ்டொப் அடிச்சுட்டு நித்திர போல தெரியும்.
ஏ உங்கள் அழகின் ரகசியம்.
கோம்பா
நீ சும்மா இருந்தா வந்து
வேண்டாம் வேண்டாம்.
சரியா மீனெல்லாம் கடிக்குதா?
மீன் கடிக்குதா?
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமில்லை, ஓடு ஓடு.
ஓடு. அது கோம்பாக்கல. ஹிமா ஹிமா இல்ல.
கோமாதான் கோமாதான்.
ஆமா ஆமா ஆமாம், அதுவும் பாம்பு தானே.
சரி இதை போன்றா போ.
அச்சமில்லை ஓடு. பயணம் சும்மா கையை தூக்கி காட்டி காட்டாம வரான். ஏன்னா அப்படி இருக்கீங்க? கல்ல மங்களா
தானே நான் அங்கால போய்
அங்கால ஐயா அங்கேருந்து அனுப்ப போறார், விஷம் அனுப்ப போறார்.
பங்காளம் போ.
வரும்.
என்னது இல்லை அவர் ஒன்றும் செய்ய
நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா?
ஐயா அப்படிதான் மாட்டு படுக்கிறாங்க. அங்க பார்த்து ஓடுகிற தண்ணியிலே
ஒத்துமையா ரெண்டு மாடு.
இல்ல சத்தனத்தை ஐயா ஐயா பிளான் வேற தெரியும் இல்ல.
என்னன்னா
இப்ப நீங்கள் இந்த மாதிரி வாய்க்கால்களை குடிச்சீங்கன்னா ஃப்ரீ ஃபிஷ் தெரப்பி ஒன்று கிடைக்கும் உங்களுக்கு. அதிகாலை நேரம் இந்த குளிர்மையான அருவியில்
நேரம் கனவினுள்ளே
வீடியோ
எனக்கு இந்த வாய்க்கால்களை குடிக்க பிரதானமான பயம் என்னன்னா வந்து இந்த முதலை வருமா முதலை வருமான்ற முதலை வருமா.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் வரும்.
வரும் வெறவனு கூப்பிட்டு வர்றேன்.
ஒரு ஒரு நாள்.
யானையே வந்துச்சான்.
ஆனா புற புற தெளிவான ஒன்று கிடைச்சது, முதல்ல வராது. ஏன்னா வந்து ஒவ்வொரு ஒரு கதவும் வந்து திறந்து விடக்கு அதுக்குள்ளால வர்றது கஷ்டம்.
சின்ன கதவா இருக்குது.
அது கதவுகளில கம்பி போட்டிருக்கணும், கம்பியால வர்றது கஷ்டம்.
ஐயோ மீன் கடிக்குது மீன் கடிக்குது மீன் கடிக்குது.
கல்லுல போய் இல்லாட்டி நேற்று மாதிரி விட்டுருவேன். வெளியே இறங்கிட்டு அப்படியே போய் தன்னாண்டா ரெண்டு டோப்பை போட்டுட்டு வாரு.
நான் நினைக்கிறேன் வீட்டை நிற்கிறத விட இப்படி திரியக்கா ரெண்டு மூணு தடவை முழுகிறோம், குளிக்கிறோம், சுத்தபத்தமா திரியிறோம்.
கண்டால கண்டால குதிக்கிறான்.
சில பேர் யோசிப்பீங்க இவங்க எங்கடா முழுகிறது திரிகிறது. ஆனா அதை விட இப்பதான் கூடுதலா குளிக்கிறோம், முழுகிறோம், வெள்ளையா இருக்கிறோம்.